ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பொன்மகிழம் ஃபுட்ஸ். ஊறுகாய், பொடி, மசாலா, ஹெல்த் மிக்ஸ் என பலவிதமான பொருட்கள் பாரம்பரியமாக, சுவையாக, சுத்தமாக வீட்டிலே பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே நீங்கள் vadagam எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறீங்க. சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு பூண்டோடு சேர்த்து மசிச்சுட்டு கூடவே மசாலா பொருட்களான கடுகு, கடலைப்பருப்பு, வெந்தயம், கருப்பு உளுந்து, ஜீரகம், உப்பு, கருவேப்பிலை சேர்ந்து 2 லிட்டர் எண்ணெய் விட்டு நைட்டு ஊற வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வெயிலில் காய வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 முதல் 10 நாட்கள் விளக்கெண்ணெயில் பிடிச்சி வெயிலில் காய வைக்கிறாங்க. இது காய வச்சு எடுத்தால் வருடம் ஃபுல்லாக கெட்டு போகாமல் இருக்கும். கீரை குழம்பு, பருப்பு சாம்பார், பருப்பு ரசம், வத்த குழம்பு என எல்லாவற்றுக்கும் ஏற்ற சுவையான மணமான குழம்பு கொடுக்கும் இது. கூடவே karuppu kavuni arisi, சிகப்பரிசி, கார் அரிசி, மாப்பிள்ளை சம்பா மற்றும் மிளகு, ஜீரகம், சுக்கு சேர்ந்து traditional diet health mix ready பண்ணுறாங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கும் உடல் பருமனாக இருக்கவங்களுக்கு ஏற்ற சத்தான காலை உணவு இது. அது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட 8 விதமான ஊறுகாய் வகைகள் செய்கிறாங்க. மாயிஞ்சி, பூண்டு, தக்காளி, எலுமிச்சை, மாங்காய், மாங்காய் தொக்கு, நெல்லிக்காய், சின்ன வெங்காயம்னு பல விதமான ஊறுகாய் வகைகள் தயாராக செய்கிறாங்க. வீட்டிலேயே சுத்தமாகவும் சுவையாகவும் செய்கிறதுனால ஆர்டர்கள் வருது. ஆர்டர்கள் எல்லாம் பேக் செஞ்சு டெஸ்பேச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. அதை தான் நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கீங்க. பொன்மகிழம் ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் பொன்மகிழங்கிற பேஜை ஃபாலோ பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். பொருட்கள் ஆர்டர் பண்ணுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணால் பொருட்கள் உங்களை தேடி வரும். உங்கள் ஆதரவை எதிர்நோக்கும் பொன்மகிழம்.